Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா பி ஆர் அக்கா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னப்பா பி ஆர் அக்காவை யாரும் போட்டு அடிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா யாரும் போட்டு அடிக்கலாம் இல்லைங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதை ஓப்பனா சொல்றாங்க. அதாவது வர்ஷினியை பொறுத்தளவுல நீ கேமராவுக்காக தான் நடிக்கிற, நீ அழுறது கூட சிம்பத்திக்காக தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா பி ஆர் அக்காவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஹெவியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது எப்படிமா, உன்னை பொறுத்தளவுல நீ எல்லாரையும் குறை சொல்லுவ, ஜாக்லின் வந்து சிம்பத்திக்காக நடிக்கிறா, அவ போலியா இருக்கிறா, அவ அழுறது எல்லாமே நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நீ பேசுவ. அதே மாதிரியே முத்துக்குமரனை பொறுத்தளவுல அடுத்தவனை கீழே தள்ளி விட்டு அவன் முன்னேறணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மேல பழி போடுவ. இப்படி எல்லாரையும் டவுன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகள் பண்ணுவ. அது மட்டும் இல்ல, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்ச, ஒரு ஆணியும் புடுங்கல. டாஸ்க் விளையாட தெரியாது, பேச தெரியாது, அடுத்தவங்க பேசுறத கவனிக்கிற தன்மை கிடையாது, எல்லாவனையும் புல்லிங் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இரிட்டேட் பண்றது, கேவலப்படுத்துறது, இதை தானே பண்ணிக்கிட்டு இருந்த. இத உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஓபனா அடிக்கிறாங்க. சௌந்தர்யா நீ எல்லாம் கேமே ஆடலமா, உன்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நாங்கெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வகையில இந்த நிகழ்ச்சிக்காக ரொம்பவே எஃபர்ட் போட்டிருக்கோம். ஆனா உன்னை பொறுத்தளவுல உன்னோட ரியாக்ஷனை வச்சுதான் இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்க. அது மட்டும் இல்லாம நீ பண்றது எல்லாமே கேமராவுக்காக தான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்க. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ரொம்பவே கியூட்டாவும் இன்னசென்டாவும் தன்னை காட்டிக்கிற. அது மட்டும் இல்லாம எனக்கு புரியாது தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை பேசுற பாரு, வேற லெவல் சூப்பரா நடிச்சுக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம உனக்குன்னு வெளியே நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்களை பொறுத்தளவுல நீ பண்ற தவறுகளை யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா அவங்களை எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவு இழிவுபடுத்திட்டு இருக்கானுங்க. உன்னை பொறுத்தளவுல நீ கேமே ஆடாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க, உனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற தகுதியே இல்ல அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவா இருக்கட்டும், சுனிதாவா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், ரவீந்திரா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து சௌந்தர்யாவை போட்டு பொளக்குறாங்க. ஆனா அவனுக்கு சொன்னதுல எந்த விதத்திலயுமே தவறே கிடையாதுங்க. நம்ம இவ்வளவு நாள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அதே கருத்துக்களை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை பொறுத்தளவுல தெரிஞ்சு போச்சா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சா, என்னோட சாயம் வெளுத்துருச்சா, போடுறேன்டா புது நடிப்ப, எனக்கு சிம்பத்தி ஓட்டுகள் வந்து குவிய போகுதா அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அழுறதுக்கு முன்னாடியே வர்ஷினியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், சுனிதாவா இருக்கட்டும் ஓப்பனா சொல்லிட்டாங்க, பாத்தியா அவன் முகத்திலேயே கிழிச்சிட்டோம், இனி உட்கார்ந்து அழுது சீன் கிரியேட் பண்ணி சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவான், இது நடக்கும் பாரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சௌந்தர்யா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ தொடங்கிட்டாங்க. ஹெவி பெர்ஃபார்மன்ஸா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சௌந்தர்யா அழுறத பார்க்கும்போது ஏமா ஒழுங்கா நடிக்க கூட தெரியல, மூக்க மட்டும் தான் சீந்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா கண்ணீர் மட்டும் பொல பொலன்னு வருதுங்க. எப்படிமா வேற லெவல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, சௌந்தர்யா கேவலமா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா. இத சொல்லும் போது பல பேருக்கு எரியலாம், வைத்தறிச்சல் வரலாம், என்னடா எங்க தலைவிய போட்டு இப்படி பொளக்குற அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஏலே, இவளுக்கெல்லாம் என்னடா மரியாதை வேண்டி கிடக்குது? எந்த ஒரு திறமையும் இல்லாம பணத்தை வச்சு இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா. வேற என்னத்த கிழிச்சா? அது மட்டும் இல்ல, இவ பண்றது எல்லாமே நடிப்பு தாண்டா. ஒருத்தன் கை ஒடிஞ்சு அழும்போது அவன் பண்றது நடிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவ சொன்னால, ஒருத்தருக்கா சொல்லிருக்கா? ஜாக்லினுக்கு அடிபட்டு அழும்போதா இருக்கட்டும், இல்லனா அருணுக்கு அடிபட்டு இருக்கும் போதா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் அந்த அளவுலாம் அடிபடல, எனக்கு தெரிஞ்சுச்சு அவங்க எல்லாம் சும்மா ஓவரா ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினவ தானே இவ. ஒருத்தவங்க அடிபட்டு அழும்போதே அதை போலியான நடிப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னவ உண்மையாவே அழுதா கூட நான் நடிப்புன்னு தாண்டா சொல்லுவேன். இவளெல்லாம் முதல்ல அடிச்சு வெளியே பத்தணும். மக்கள் ஓட்டே இல்லாம பிஆர் ஓட்டை வச்சு இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் இவளோட முகத்திரைய எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே போட்டு கிழிச்சு எடுத்துட்டாங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.